அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகர் எந்த துறையில் இருப்பார், அவருடைய எதிர்காலம் என்ன, இதுதான் ஜோதிடத்தினுடைய அடிநாதமே. அதாவது ஒருவருடைய இறந்த காலம் நிகழ்காலம் எல்லாமே ஜாதகருக்கு தெரியும். எதிர்காலம் ஒன்று என்றுதான் கேள்விக்குறி. அதைத்தான் ஜோதிடத்தில் இறுதி நிலையாக எதிர்கால பலன் அறிதல் என்பதுதான் ஜோதிடத்தில் மேதமையே அடங்கி இருக்கிறது. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா எதுனா ஒருவருடைய எதிர்காலத்தை நீங்கள் துல்லியமாக சொன்னாலும் அவருடைய கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் சொல்லும் போதுதான் ஜாதகருக்கு ஜோதிடத்தின் மேல் நம்பிக்கை வரும். இந்த அமைப்பில் ஜோதிடருடைய எதிர்காலம் என்ன என்பதுதான் அதாவது கடைநிலை அமைப்பு. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஜாதகர் எந்த துறையில் இருப்பார் அப்படின்னு சொல்லும்போது இன்னுமே அவர் அந்த ஜாதகருக்கு அந்த ஜோதிட அந்த ஜோதிடர் மேல் மிகுந்த நம்பிக்கை உண்டாகும். எந்த கிரகம் அதிக சுபர்களின் தொடர்பில் இருக்கிறதோ அந்த கிரகத்தின் தொழில் அமையும் என்பதுதான் நிரூபிக்கப்பட்ட விதி. எனவே இந்த ஜாதகத்தில் ஒரு உதாரண ஜாதகத்தில் இதை கொண்டு விளக்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா ஒன்பது சாரி நாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு பன்னிரெண்டு இருபது ஏஎம்ங்கிற அளவில் பிறந்திருக்கார். பூராட நட்சத்திரம், தனுசு ராசி, மிதுன லக்னம். லக்னத்தில் செவ்வாய் கேது, நான்காம் இடத்தில் சூரியன் குரு, ஐந்தாம் இடத்தில் புதன் சுக்கிரன், ஏழாம் இடத்தில் சந்திரன் ராகு, எட்டாம் இடத்தில் சனி. இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய கிரக அமைப்பு. இந்த ஜாதகத்தை எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா ஆறாம் அதிபதி லக்கணத்தில் இருக்கிறார். இருந்தாலும் ஆறாம் வீட்டிற்கு எட்டில் மறைந்திருக்கிறார். இருந்தாலும் மூணு பதினொன்றாம் வீட்டிற்கு மூணில் அமர்ந்திருக்கிறார். ஆனால் இங்கே செவ்வாய் கேதுவுடன் இணைந்து வளர்பிறை சந்திரனின் பார்வையில் இருப்பதாலும், புதன் வர்க்கோத்தம நிலையிலிருந்து சுக்கிரனுடன் இணைந்தாலும் சனியின் பார்வையில் இருப்பதாலும் இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய காரகத்துவ தொழில் தான் அந்த ஜாதகர் இருக்கிறார். அதாவது பேக்கரி, ஹோட்டல் இது மாதிரியான தொழிலில் தான் ஜாதகர் இருக்கிறார். இதற்கு காரணம் என்ன பார்த்தீங்கன்னா அதாவது செவ்வாய் ராசிக்கு பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொள்கிறார். கேதுவுடன் இணைந்து வளர்பிறை சந்திரனின் பார்வையில் இருக்கின்ற அந்த செவ்வாயின் காரகத்தோடு ஜாதகர் இருக்கிறார். எனவே இந்த ஜாதகருடைய தொழில் என்பது ஹோட்டல் பேக்கரி சம்பந்தமானதாக இருக்கும். இங்கே புதன் வர்க்கோத்தமம் அடைந்தாலும் சுக்கிரனுடன் இணைந்தாலும் சனியின் பார்வையை பெற்றிருப்பதால் இந்த ஜாதகருக்கு புதன் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட தொழில்கள் இந்த ஜாதகருக்கு அமையவில்லை. படிப்பு ஓரளவு தக்கி தட்டி தடுமாறி டிகிரி படித்திருக்கிறார். அதாவது இந்த ஜாதகருடைய எதிர் நிகழ்வு எதிர்காலம் இந்த கடந்த காலத்தை பார்த்தீங்களே என்றால் இந்த ஜாதகர் சந்திர திசையில் ஏகப்பட்ட கடனாகி தான் செய்கின்ற தொழிலிலே ஏகப்பட்ட கடனாகி பெரும் நஷ்டத்தை சம்பாதித்து இப்பொழுது வேலைக்கு சென்று வட்டி கட்டி கொண்டிருக்கிறார். இதற்கு காரணம் என்ன? அதாவது ஏழரை சனியும் சந்திர திசையும் சந்திக்கக்கூடாது என்பதுதான். ஏழரை திசையும் ஏழரை சனியும் சந்திர திசையும் சந்திக்கும் போது கடுமையான பலன்கள் ஏற்படும் என்பது விதி.
அதே சமயம் இங்கே ஆறாம் அதிபதி லக்கணத்தில் இருக்கிறதால் அடிமை தொழில் மூலம் இந்த ஜாதகர் சீவனத்தை நடத்தி வைத்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் திசை அதாவது லக்கணத்துக்கு அவயோகராகவே இருந்தாலும் கடுமையான பாவியாக இருந்தாலும் பெரிய கெடுபலன்களை தரவில்லை. ஏனென்றால் செவ்வாய் கேதுவுடன் இணைந்து வளர்பிறை சந்திரனின் பார்வையில் இருக்கிறார். வர்க்கோத்தமமான புதனின் வீட்டில் இருக்கிறார். எனவே செவ்வாய் திசை அந்த ஜாதகருக்கு புதிதாக கடன்களை ஏற்படுத்தவில்லை. அதே சமயம் இருக்கின்ற கடன்களையும் அழிக்க முடியவில்லை. ஏனென்றால் அவரே ஆறாம் அதிபதி ஆவதால். இன்னும் திருமணமும் நடக்கவில்லை. ஏனென்றால் ராசிக்கு ஏழுல சனி, லக்கணத்துக்கு ரெண்டாம் வீட்டை சனி பார்க்கறது, சுக்கிரனை சனி பார்க்கறது, இது எல்லாமே தாமத திருமணம், தாமத புத்திரபாக்கியம் போன்ற அமைப்பு தான். தற்பொழுது பார்த்தீங்கன்னா சாதகருக்கு செவ்வாய் திசையில் சுக்கிர புத்தி போய் கொண்டிருக்கிறது. இந்த சுக்கிர புத்தி கண்டிப்பாக திருமணம் ஆயிடும். ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பெற்று தசா புத்தி நடத்துவதால் இந்த சுக்கிர புத்தியில் கண்டிப்பாக திருமணம் நடந்துவிடும். இது போலத்தான் ஒரு ஜாதகத்தை எடுத்தவுடன் அந்த ஜாதகத்தினுடைய படிநிலை என்ன, இந்த ஜாதகத்தினுடைய படிநிலை பார்த்தீங்கன்னா லக்னத்துல செவ்வாய் இருந்தாலும் வளர்பிறை சந்திரனோட பார்வையில் இருக்கார், லக்னாதிபதி வர்க்கோத்தமா இருக்கிறார். மேலும் பொருளாதார ரீதியாக இந்த ஜாதகர் உள்ளே உயர்வாரா மாட்டாரா என்பதற்கு ரெண்டு ஒன்பது பதினொன்று கனெக்ட் ஆகணும். கனெக்ட் ஆனால் மகாதனயோகம் அப்படின்னு சொல்றோம். இங்கே ரெண்டு பதினொன்றாம் இடங்கள் கனெக்ட் ஆவதால் இந்த ஜாதகர் தனயோகம் நல்ல பெரும் தனம் சம்பாதிப்பார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நூறு கோடிகள் சம்பாதித்தாலும் ஒரு கோடி இரண்டு கோடியாவது இந்த ஜாதகர் சம்பாதிப்பார். இதற்கு காரணம் ரெண்டு பதினொன்று, அதாவது செவ்வாய் பதினொன்றாம் அதிபதியாகி சந்திரன் இரண்டாம் அதிபதியாகி இருவரும் ஒருவருக்கு ஒருவர் தொடர்பு கொள்வதால். அதே சமயம் செவ்வாய் லக்கணத்தில் இருக்கும்போது ஜாதகருக்கு கோபங்கள் வரும். கோபம் வந்தாலும் நேர்மையானவராக இருப்பார். செவ்வாய் வளர்த்தவங்க பார்த்தீங்கன்னா நேர்மையாக இருப்பாங்க, ஆனால் கோபம் வரும். என்றைக்குமே நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு கோபம் வரும். முன்னுக்குத்தனம் பண்ணுறவங்களுக்கு கோபம் அதிகமாக வரும். நடிக்க தெரிந்தவர்களுக்கு கோபம் வராது. நேர்மையாக இருப்பவர்களுக்கு கோபம் அதிகம் வரும். இந்த ஜாதகர் அடுத்து வருகின்ற ராகு திசையில் நல்ல தனம் சம்பாதிப்பார். ஏன்னா தனுசுல கோதண்ட ராகுவா இருக்கார். அங்க என்னதான் ஒரு ஆறாம் அதிபதியினுடைய பார்வையை வாங்கி இருந்தாலும் தனாதிபதியினுடைய இணைவில் இருப்பதாலும் செவ்வாயே பதினொன்றாம் அதிபதியாக இருந்து அவரை பார்ப்பதாலும் இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா ராகு திசை இந்த ஜாதகரின் வாழ்க்கையில் ஒரு மைல்கல்லாகவே இருக்கும். ராகு திசை சுக்கிர புத்தியிலேயே திருமணம் அடைந்து படிப்படியான முன்னோட்டங்கள் செவ்வாய் புத்தியின் இறுதியிலேயே ஒரு நல்ல நிலையை இந்த ஜாதகர் அடைவார், செவ்வாய் திசையின் இறுதியிலேயே. ஏனென்றால் செவ்வாய் என்ன இருந்தாலும் அவரே லாபாதிபதி என்னும் நிலையை பெறுகிறார். கேதுவுடன் இணைந்திருக்கிறார், வளர்பிறை சந்திரனின் பார்வையில் இருக்கிறார். செவ்வாய் சூட்சும வலுவும் சுபத்தன்மையும் அடைந்திருப்பதற்கான காரணத்தினால் செவ்வாயின் காரகத்தொழில் ஜாதகர் இருக்கிறார். இந்த ஜாதகருடைய எண்ணமே தான் ஒரு பெரிய பேக்கரி ஹோட்டல் நடத்தி அதன் கிளைகளை நிறைய பக்கம் கிளைகளை நிறுவ வேண்டும் என்பதுதான். அது இந்த ஜாதகருக்கு ராகு திசையில் ஸ்திரப்படும். எனவே நல்ல அதே சமயம் ஏழாம் அதிபதி ஏழாம் ஏழாம் வீட்டில் வளர்பிறை சந்திரன் இருப்பதாலும் என்னதான் ஏழாம் வீட்டை செவ்வாய் பார்த்தாலும் சுக்கிரன் ஆட்சி பெற்றிருப்பாலும் நல்ல மனைவி நல்ல குழந்தைகள் போன்றவற்றை இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். எனவே ஜாதகருடைய எதிர்காலத்தை சொல்லிவிட்டு, அதாவது இந்த காலத்தில் நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க, உங்களுடைய இந்த இந்த சம்பவங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கும், நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்க என்ற நிலையை கூறிவிட்டு அடுத்ததாக எதிர்காலத்தில் என்னவாக இருப்பீர்கள் என்று கூறும்போதுதான் ஜோதிட பலனும் தெளிவாக இருக்கும். ஜாதகருக்கும் அப்பொழுதுதான் ஜாதகம் கேட்க வருபவர்களுக்கும் அப்பொழுதுதான் ஜோதிடத்தின் மேல் நம்பிக்கை வரும். நன்றி, வணக்கம்.